الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்களாகும். இந்த அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதன் அவனுடைய இயற்கையான பண்பாக மக்களுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையில் அவன் படைக்கப்பட்டுள்ளான். மனிதன் தனியாக இருக்கும்போது வெறுப்பான நிலையை, தனிமையை உணர்கிறான். மக்களுடன் சேர்ந்து கலந்து இருக்கும்போது சந்தோஷ நிலையை, மகிழ்ச்சியான நிலையை மனிதன் உணர்கிறான். எனவே மார்க்கம் மனிதர்களுடன் சேர்ந்து இருக்க தூண்டுகிறது. அதே சமயத்தில் சேர்ந்து இருக்கும் பொழுது மார்க்கம் காட்டக்கூடிய ஒழுங்குமுறைகளை பின்பற்றி நடக்குமாறு மார்க்கம் காட்டுகிறது. அதன் மூலமாக பயன்கள் ஏற்படுகின்றன. ஒழுங்குமுறைகளை பின்பற்றாமல் தவறான நிலைகளை மேற்கொள்வதை விட்டு மார்க்கம் தடை செய்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அல் முஃமினுல்லதி யுஹாலித்துன் நாஸ், மக்களுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய, மக்களுடன் கலந்து இருக்கக்கூடிய முஃமின், வயஸ்பிரு அலா அதாஹும், அந்த மக்கள் கொடுக்கக்கூடிய சில இன்னல்களை, துன்பங்களை சகித்து பொறுமையுடன் இருக்கக்கூடிய முஃமினான மனிதர், அவர் கூலியால் மிக மகத்தானவராக இருக்கிறார். யாரை விட என்றால், மக்களுடன் சேராத, மக்கள் கொடுக்கக்கூடிய இன்னல்களை, துன்பங்களை சகித்து கொள்ளாத முஃமினை விட இந்த முஃமின் மக்களுடன் சேர்ந்து மக்கள் கொடுக்கக்கூடிய தொல்லைகளை சகித்து பொறுமையுடன் இருக்கக்கூடிய முஃமின் கூலியால் மிக மகத்தான கூலியை பெறக்கூடியவர் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகிறார்கள்.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மக்களுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய தோற்றங்களில் மிக வெளிப்படையான ஒரு தோற்றம் மக்களுடன் பொதுவான சபைகளில் சேர்ந்திருப்பது, குறிப்பான சபைகளில் அவர்களுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய தோற்றமாகும். இவ்வாறான மஜ்லிஸுகளில் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளில் முதலாவது ஒற்றுமை, ஒருவர் மற்றவருக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த உறவு பலம் பெறுகிறது, அன்பு அதிகமாகிறது. ஒருவர் மற்றவருக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய அன்பு அதிகமாகிறது. எல்லோரும் கலந்து இருக்கக்கூடிய நிலையின் மூலமாக, சபைகளின் மூலமாக, மக்களுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையின் மூலமாக சிலர்கள் மற்றவர்களை பற்றியான நிலைகளை, மற்ற சகோதரர்கள் பற்றியான நிலைகளை அறிந்து கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. அதே சமயத்தில் மார்க்கம் காட்டக்கூடிய ஒழுக்கங்களை, நல்ல பண்புகளை சபைகளில் பின்பற்ற வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த சபையானது அது ஆபத்தானதாக, இந்த சபையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கை சேதத்தை ஏற்படுத்தக்கூடியதாக ஆகிவிடுகிறது. எந்த சபையில் ஒழுக்கம் பேணப்படவில்லையோ அந்த சபையில் நன்மைகள் ஏற்படுவதற்கு மாற்றமாக அந்த சபையில் உள்ளவர்கள் மற்றவர்களை பற்றி புறம் பேசக்கூடிய சூழலும், மற்றவர்கள் வெறுத்து ஒதுங்கக்கூடிய, எழுந்து செல்லக்கூடிய செயல்பாடுகளும் நடைபெறக்கூடியதாக மாறிவிடுகிறது. எப்போது என்றால் மார்க்கம் காட்டக்கூடிய ஒழுக்கங்கள் பேணப்படாத சபைகளில். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்கள், மார்க்கம் காட்டக்கூடிய ஒழுக்கங்களை, சபையின் ஒழுக்கங்களை பேணி சபைகளை அமைத்து கொள்வது அவசியமாகும். அப்படியான ஒழுக்கங்களில் முதலாவது, சபையில் நாம் உட்காரும்போது, சபையிலே நாம் நுழையும் போது, சபையை விட்டு எழுந்து செல்லும் போது சலாம் சொல்லி சபையிலே நாம் செல்வது, சபையை விட்டு எழுந்து செல்வது. அதே போல் இரண்டாவது, சபையில் இருக்கக்கூடிய மக்களை விரட்டாமல் இருப்பது. ஒரு சபையில் நாம் உட்கார்ந்துருக்கோம்னு சொன்னால் அந்த சபையில் முடியும் வரைக்கும் அந்த சபையில் உட்கார்ந்து இருக்க வேண்டும். உட்கார்ந்து இருக்கக்கூடிய நபரை எழுப்பி விட்டுட்டு அந்த இடத்துல உட்காருவது கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை தடை செய்கிறாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சபைக்கு வரக்கூடிய சமயத்தில் யாராவது அவர்களுக்காக எழுந்தால் அந்த இடத்துல உட்காராத நிலையை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சபையில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்களில் யாராவது அந்த சபைக்கு ஒருவர் வந்தால் அவர் உட்கார்வதற்கான இடத்தை என்ன செய்ய வேண்டும்? கொடுக்க வேண்டும். அவர் உட்கார முடியாத அளவிற்கு இடத்தை மறைத்து கொண்டு இருப்பது கூடாது. அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இதா கீல லக்கும் தஃபஸ்ஸஹு, சபையில் இருக்கும்போது கொஞ்சம் விலகி உட்காருங்கள், கொஞ்சம் இடமிடுங்கள் என்று சொல்லப்பட்டால் சபையிலே நீங்கள் ஃபஃப்ஸஹு யஃப்ஸஹில்லாஹு லக்கும், பிறர் உட்காருவதற்காக வேண்டி இடத்தை நீங்கள் கொடுங்கள், அதன் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு விசாலத்தை ஏற்படுத்துவான் என்று குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறார். சபையில் உட்கார்ந்து இருக்கக்கூடியவங்க மற்றவங்க உட்காருவதற்காக வேண்டி என்ன செய்ய வேண்டும்? இடத்தை விசாலப்படுத்தி கொடுக்க வேண்டும். அதே சமயத்தில் இடம் ரொம்ப குறுகலாக இருக்குது, மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் உட்கார்ந்து இருக்கக்கூடியவர் தன்னுடைய இருப்பை, தன்னுடைய அந்த இருக்கக்கூடிய முறையை கொஞ்சம் சுருக்கி கொண்டு மற்றவர்கள் உட்காருவதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதே போல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சபையில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்களில் முகமுல மலர்ச்சியுடன் இருக்க வேண்டும். கடுகடுத்த முகத்துடன் இல்லாமல் சிரித்த முகத்துடன் இருப்பது சுன்னாவாக மார்க்கம் காட்டக்கூடிய ஒழுக்கமாக இருக்கிறது. அதே போல சபையில் இருக்கும்போது அழகிய தோற்றத்துடன் இருக்க வேண்டும். நல்ல தோற்றத்தை கடைபிடிக்க வேண்டும். நல்ல ஆடைகளை அணிந்து வர வேண்டும். நல்ல வாசனை திரவியங்களை அடித்துக்கொண்டு, வாசனை திரவியங்களை போட்டுக்கொண்டு அழகான முறையிலே சபையிலே வர வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு தாலா சுத்தமான நிலையை விரும்பக்கூடியவனாக, அழகை விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். சபையில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்களில் பெரியவர்களுக்கும் கல்வியாளர்களுக்கும் மதிப்பை, கண்ணியத்தை கொடுக்க வேண்டும். சபைகளில் சபையில் பெரியவங்க இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கான கண்ணியத்தை கொடுக்க வேண்டும். சபையில் ஏதாவது பெரியவர் ஏதாவது ஒரு பொருளை கொடுக்கக்கூடிய சூழலாக இருக்குது அப்படின்னு சொன்னால் பெரியவங்களுக்கும் கல்வியாளர்களுக்கும் முன்னுரிமை கொடுத்து கண்ணியப்படுத்தக்கூடிய ஒழுக்கத்தை பேண வேண்டும். பேசுவதில் அழகான மென்மையை கடைபிடிக்க வேண்டும். சபையில் இருக்கும்போது மற்றவர்களும் பேசும்போது அழகான ஒரு கண்ணியத்தை பேண வேண்டும். கண்ணியமான முறையில் அணுகக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தன் கூட இருக்கக்கூடிய நபர் அவர் நின்று கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு தோதுவாக நிற்பதும், அவர் உட்கார்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு தோதுவாக நாம் உட்கார்ந்திருப்பதும், அவருக்கு முன்னால் சாய்ந்து கொண்டு ஜாலியாக இல்லாமல் அருகில் உள்ளவருக்கு ஏற்றால் போல் அவருடைய மனம் கஷ்டப்படாத விதத்திலே நடந்து கொள்வது சபையினுடைய ஒழுக்கமாக இருக்கிறது. அதே போல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சபையிலே மூன்று நபர்களாக இருக்கும்போது இரண்டு நபர்கள் தனித்து நின்று பேசுவது கூடாது. ஒரு நபரை மட்டும் விலக்கி விட்டுட்டு இரண்டு நபர்கள் மட்டும் தனியாக பேசுவது கூடாது. அதே போல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மூன்று மக்கள், நான்கு மக்கள் அல்லது ஒரு கூட்டத்தார் பேசி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய மன பொருத்தம் இல்லாமல் அந்த சபையில் போய் உட்கார்ந்து அவர்களுடைய பேச்சை கேட்பதும் கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், யார் ஒருவர் ஒரு சமூக மக்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள், ஒரு கூட்டத்தார்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள், அந்த சபையிலே அவர்களுடைய பொருத்தம் இல்லாமல் அவர்கள் வெறுக்கக்கூடிய நிலையில் இவர் போய் கேட்பாரையானால், ஒட்டு கேட்பாரையானால், அல்ல பேசிக்கொண்டிருப்பதை போய் கேட்பாரையானால், அவருடைய காதில் நாளை மறுமை நாளில் காய்ச்சப்பட்ட செம்பு ஊற்றப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. எனவே சில மக்கள் பேசிக்கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த சபையில் நான் போகிறத விரும்புவாங்க அப்படின்னு சொன்னால் போகணும். இல்லைன்னு சொன்னால் அந்த சபைகளுக்கு நாம் போகக்கூடாது. 2 பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, 3 பேர் பேசிக்கொண்டு இருக்கிறாங்க, அவங்க பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த பேச்சில் நான் போனால் சந்தோஷப்படுவாங்கண்டா போய் நிற்கணும், இல்லைண்டா சலாம் சொல்லிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சபையில் கடைபிடிக்கக்கூடாத தீய ஒழுக்கங்களில் சபையில் இருக்கும்போது ஏப்பம் விடுவது கூடாது. அதே போல் எச்சியை காருவது, மூக்கு சிந்துவது, இது போன்ற நிலைகளிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். மக்களுக்கு இடையூறு கொடுக்கக்கூடிய நிலைகளை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். சபையில் இருக்கும்போது பற்களை நோண்டுவது, பற்களில் இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்து அதை போடுவது, அதே போல் மூக்கில் இருக்கக்கூடிய அசுத்தங்களை சபையில் இருக்கும்போது சுத்தம் செய்து கொண்டிருப்பது, இது போன்ற அநாகரிகமான மக்களுடைய வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய, அருகில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அசௌகரியமான ஒரு வெறுப்பான நிலை ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடுகளை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் ஏப்பம் விட்டார். சபையில் இருக்கும்போது ஏப்பம் விட்டார். நபி அவர்கள் சொன்னார்கள், உம்முடைய ஏப்பத்தை நீங்கள் கொஞ்சம் நிறுத்தி கொள்ளுங்கள், தடுத்து கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். சபையில் இருக்கும்போது புளிச்ச ஏப்பங்களை விடுவது, அருகில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அசௌகரியமான நிலை ஏற்படுத்தும் விதமாக ஏப்பங்கள் விடுவதிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இன்னும் இது போன்ற மக்களுக்கு இன்னலை ஏற்படுத்தக்கூடிய அசௌகரியமான செயல்பாடுகளை ஏற்படுத்துவதிலிருந்து சபைகளில் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல சபையில் மோசமான ஒழுக்கத்திலும் மார்க்கம் இல்லாத தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய மிக மோசமான ஒரு செயல்தான் சபைகளில் இருக்கும்போது அதிகமான மக்கள் பழத்தை சாப்பிடுவதைப் போல அருவருப்பான மானக்கேடான பேச்சுக்களை பேசிக்கொண்டிருப்பது, பாவத்தை ஏற்படுத்தக்கூடிய பேச்சுக்களை பேசிக்கொண்டிருப்பது, பிறருடைய மானங்களை பற்றி புறம் பேசி கொண்டிருப்பது, கோல் மூட்டி கொண்டிருப்பது, இது மார்க்கம் குறைவாக அவரிடத்தில் இருக்கிறது என்பதற்கான வெளிப்பாடும் சபையினுடைய அநாகரிகமான செயல்பாடாக இருக்கிறது. அல்லாஹு தாலா இப்படி ஒரு சபையில் உட்கார்ந்து புறம் பேசுவதை விட்டும், கோல் மூட்டி கொண்டிருப்பதை விட்டும், பிற மக்களை பற்றி பேசிக்கொண்டிருப்பதை விட்டும் அல்லாஹு தாலா தடை செய்கிறான். அல்லாஹ் கூறுகிறான், வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேச வேண்டாம். அயுஹிப்பு அஹதுக்கும் ஐ யஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தன், உங்களுடைய சகோதரர் இறந்த நிலையில் இருக்கும்போது உங்கள் ஒருவர் அந்த இறந்த மாமிசத்தை சாப்பிட விரும்புவாரா? இறந்த சகோதரருடைய மாமிசத்தை உண்ண சாப்பிட விரும்புவாரா? ஃபகரிஹத்துமு, அதை நீங்கள் வெறுப்பீர்கள். அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக, மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக, அடியார்கள் திருந்தி வரக்கூடிய திரும்புதலை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான், அடியார்கள் மீது கருணை காட்டக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே சபைகளில் புறம் பேசுவதிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், புறம் பேசுதல் என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அப்போது சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹு வ ரசூலுஹு ஆலம், அல்லாஹும் அவனுடைய தூதரும் மிக அறிந்தவர்கள் என்பதாக சஹாபாக்கள் கூறினார்கள். அப்போது அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறம் பேசுதல் என்றால் என்ன என்பதை சஹாபாக்களுக்கு விளக்கிச் சொன்னார்கள். புறம் பேசுதல் என்பது உன்னுடைய சகோதரர் எதை பேசினால் வெறுப்பாரோ அதை நீ பேசுவதாகும். திக்ருக அஹாக பிமா யக்ரஹ், உன்னுடைய சகோதரர் வெறுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த சகோதரரை பற்றி நீ பேசுவதுதான் புறம் பேசுதல் என்பதாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அப்போது கேட்கப்பட்டது, அஃபரைத்த இன்கான ஃபீ அஹி மா அகூல், புறம் பேசக்கூடிய என்னுடைய சகோதரை பற்றி புறம் பேசக்கூடிய அந்த செய்தியில் அவரிடத்தில் இருக்கக்கூடிய செய்தியாக இருக்குமையானால், அவர்கிட்ட இருக்கக்கூடியதை தான் நாங்கள் என்ன செய்கிறோம், பேசுகிறோம். அவர் இல்லாத போது அவர்கிட்ட இருக்கக்கூடிய தீய செயலை தான் நாங்கள் பேசுகிறோம். அப்படி என்றால் அதை பற்றியான சட்டம் என்ன, அது கூடுமா என்று கேட்கப்பட்ட போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்கான ஃபீஹி மா தகூலு ஃபகத் இக்தபத்தஹு, நீ உன்னுடைய சகோதரத்தில் இருக்கக்கூடிய ஒரு செய்தியை வெறுக்கக்கூடிய ஒன்றை நீ பேசுவாரையானால் நீ புறம் பேசிவிட்டாய். நீ பேசக்கூடிய செய்தி உன்னுடைய சகோதரனிடத்தில் இல்லை என்றால் நீ அவதூறை பேசிவிட்டாய் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சபைகளின் பேணப்பட வேண்டிய ஒழுக்கங்களில் சபைகளில் நாம் பிறருடைய மனதை காயப்படுத்தக்கூடிய கேலி பேச்சுக்களை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆனால் பிறருடைய உள்ளத்தை காயப்படுத்தாத, பொய் கலக்காத, யாருடைய உள்ளத்தையும் காயப்படுத்தாத கேலியான தமாஷான பேச்சுக்களை பேசலாம். ஆனால் பொய் இருக்கக்கூடாது. அதே போல் பிறருடைய உள்ளத்தை காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளும் இருக்கக்கூடாது. அப்படியானது பேசலாம். அதே சமயத்தில் மக்களை சிரிப்பூட்ட வேண்டும் என்பதற்காக பேசக்கூடிய பேச்சிலே பொய் பேசுவது கூடாது. பொய்யை பேசி மக்களை சிரிப்பூட்டுவது கூடாது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், வயலுன் கேடு உண்டாகட்டும், நாசம்தான், லில்லதி யுஹத்திசு ஃபயக்திபு லியுத்ஹிக பிஹில் கௌம், மக்களை சிரிப்பூட்டுவதற்காக பொய்யை பேசுகின்றானே அப்படியான மனிதனுக்கு கேடுதான் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். மேலும் சொல்கிறாங்க, வைனுன் லஹு வைனுன் லஹு, இப்படி மக்களை சிரிப்பூட்டுவதற்காக பொய் பேசக்கூடியவனுக்கு கேடுதான் கேடுதான், நாசம்தான் ஏற்படும் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். எனவே பிறரை சிரிப்பூட்டுவதற்காக பொய் பேசுவதிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சபைகளில் கடைபிடிக்கக்கூடாத தீய ஒழுக்கங்களில் உள்ளதுதான் பெரியவர்கள் இருக்கும்போது அந்த சபையில் சும்மா சும்மா நம்முடைய கருத்துக்களை முன்னிலைப்படுத்துவது, நம்முடைய கருத்துக்களை வெளிப்படுத்தி கொண்டே இருப்பது, பிறருடைய பேச்சை காட்டிலும் தன்னுடைய பேச்சை என்ன செய்கிறது அங்கே முன்னிலைப்படுத்தி பேசிக்கொண்டே இருப்பது, பெரியவர்களை பேச விடாமல் தன்னை புகழ்ந்து கொண்டு பேசிக்கொண்டு இருப்பதும் பெருமை அடிப்பதும் சபைகளில் கடைபிடிக்கக்கூடாத தீய ஒழுக்கங்களாக இருக்கிறது. ஒரு சபையில் இருக்கிறோம், தன்னை பற்றி பெருமையாக பேசிக்கொண்டு இருப்பதும் பெருமையை பாராட்டுவதும், பெரியவங்க இருக்கும்போது தன்னிடத்தில் எந்த ஒரு கருத்தும் கேட்காமலேயே தன்னுடைய கருத்துக்களை சும்மா சொல்லி கொண்டு இருப்பதிலிருந்தும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இன்னல்லாஹ அவ்ஹா இலைய, அல்லாஹு தஆலா எனக்கு இறை செய்தியாக அறிவித்திருக்கின்றான், அன் தவாதஉ, நீங்கள் பணிவு கொள்ள வேண்டும் என்று இறை செய்தியாக அல்லாஹ் எனக்கு அறிவித்திருக்கின்றான். ஹத்தா எந்த அளவுக்கு நீங்கள் பணிவு கொள்ள வேண்டும்? ஹத்தா லா யஃப்ஹர அஹதுன் அலா அஹதின், ஒருவர் மற்றவரை விட பெருமை கொள்ளாத அளவிற்கு பணிவு கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு இறை செய்தியாக அறிவித்துள்ளான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. எனவே ஒரு சபையில் இருக்கும்போது பிறரை டேமேஜ் பண்ணி பிறரை அவங்களுடைய கருத்துக்களை சொல்ல விடாமல் தடுத்து தன்னுடைய கருத்துக்களை முன்னிலைப்படுத்தி சொல்லி கொண்டு இருப்பது அது தீய ஒழுக்கமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சபையில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்களில் மிக முக்கியமானது அல்லாஹுவை அந்த சபையில் நாம் நினைவு கூற வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் ஒரு சபையிலே உட்கார்ந்திருந்தார், அந்த சபையிலே அல்லாஹுவை நினைவு கூறவில்லை என்று சொன்னால் அந்த சபை அல்லாஹ்விடத்திலே நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. எனவே ஒரு சபையில் இருக்கும்போது அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும், பாவமன்னிப்பு தேட வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையிலிருந்து எழுந்து செல்ல நாடும்போது அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு தேடி இருக்கிறாங்க. இந்த திக்ரை சொல்லியிருக்கிறாங்க, சுபஹானக அல்லாஹுமா பிஹம்திக், அல்லாஹுடைய புகழை கொண்டு அவனை நான் தூய்மைப்படுத்துகிறேன். சுபஹானக்க, அல்லாஹுவே உன்னை நான் தூய்மைப்படுத்துகிறேன். அல்லாஹுமா அல்லாஹுவே, வபிஹம்திக, உன்னுடைய புகழை கொண்டு நான் தூய்மைப்படுத்துகின்றேன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த், உன்னை தவிர வணங்குவதற்கு தகுதியான இறைவன் யாரும் இல்லை, கடவுள் யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். அஸ்தகுஃபிருக்க, உன்னிடத்திலே நான் பாவமன்னிப்பு தேடுகிறேன். வ அத்தூபி இலைக்க, உன்னின் பக்கமாகவே நான் மனம் திருந்தி உன்னின் பக்கமாக நான் திரும்புகிறேன் என்ற இந்த திக்ரை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையிலிருந்து எழுந்து செல்ல நாடும்போது ஓதியிருக்கிறாங்க. ஒரு மனிதர் கேட்டார், அல்லாஹின் தூதரே, நீங்கள் முன்னால் சொல்லாத ஒரு வார்த்தைகளை நீங்கள் சொல்கிறீர்களே என்று கேட்டபோது இந்த திக்ரை நபி அவர்கள் சொல்லும்போது, இது முன்னால் சொல்லாத விஷயமாக இருக்கிறதே, இதனுடைய நிலை என்ன என்பதாக அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்டபோது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவ்வாறு சொல்வது சபையிலே ஏற்பட்ட விஷயங்களுக்கு பாவ மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கம் காட்டித்தரக்கூடிய இந்த சபையினுடைய ஒழுக்கங்களை சபையில் நாம் பேண வேண்டும். சபையில் அநாகரிகமாக நடந்து கொள்வதிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். நல்ல பண்புகளை கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.